அது பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது பா காசு பணம் ஏதோ ஒண்ணு வருதுங்க ஆனா செலவாயிருது ஒரு மருத்துவ செலவு பண்றோம் அல்லது தேவையில்லாத ஒரு விலைய செலவுகள் இப்படிங்கிறது ஆகிட்டே இருக்குது கையில காசு நிற்கல அப்படிங்கறது கூட எடுத்துக்கலாம் அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களை ராசிக்குள்ள ஒரு மாத காலங்கள் இருக்க போகிறார் அப்ப கடகராசிக்கு ஜூலை மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல பண வரவு பொருளாதார வளர்ச்சி சொத்து சேர்க்கைகள் பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் எப்படி காசு பணம் புழங்கும் ஏதோ ஒரு வழியில கொடுத்துரும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல்ல குருவோட சேர்ந்திருந்து ஏற்கனவே உங்களுக்கு அஹ் சிவராஜ யோகத்தை கொடுத்துட்டு இருந்தார் அப்போ பெயர் புகழ் மதிப்பு நிறைய தீர்த்த யாத்திரை போனது ருத்ராட்சம் கிடைச்சது நிறைய ஆன்மீக பொருட்கள் அவங்களை தேடி வந்தது இப்ப எல்லாம் நிறைய இருந்திருக்கும் இப்ப அடுத்தது அப்படின்னு பாருங்க உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளையே இருக்கிறார் அப்போ மூணாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா பனிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்தால் வெளிநாடு பயணம் இருந்தால் அதை மேற்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஒரு இடமாற்றம் ஒரு பயணங்கள் சும்மாவது எங்காவது போயிட்டு வந்தீங்கன்னா கூட மன திருப்தி அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் மூணு உங்க இருக்கும் பொழுது கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் தானா கைகூடி வரும் உங்களை சம்பந்தப்பட்டவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கம்யூனிகேஷன் தொலை தொடர்புகளுடைய அமைப்பு எல்லாமே அதிகமாகும் மூணு குடையர் மூணுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் சம்மந்தப்பட்டது இது எல்லாமே ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங்ல சம்பந்தப்பட்ட வருமானத்தை மூணாம் இடம் சொல்லும் அப்ப அவர் அவர் வந்து உங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது அதுவும் பாருங்க புதன் பதினெட்டாம் தேதி வக்ரத்துல வேற இருக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேல வக்ரமாக போகிறாரு அப்ப என்ன பண்ணுவாருன்னா இன்னும் வக்ரம் தான் இரட்டிப்புன்னு சொல்றோம் ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் பதினெட்டாம் தேதிக்கு மேல இது போல வருமானத்துல யூடியூப் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வருமானத்துல வந்து உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இல்ல உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இல்ல அப்படின்னா பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்த பணம் சார்ந்தது நகை சார்ந்த விஷயங்கள் அதே போல பாத்துட்டீங்கன்னா கூட பிறந்தவர்கள் விரயம் பண்றது ஏதோ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே முடித்துக் கொள்வது என்பது என்பது நல்லது ஏன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமே அதனால கவனமாக இருக்க வேண்டும் உங்க ஜாதத்துல புதன் வக்ரம் இல்லை என்றால் அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அவர் எங்க இருக்காருனா பதினொன்றாம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே இருக்கிறார் அப்போ பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் லாபங்கள் அதிகமாகும் இப்போ ஒரு மடங்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஏதோ ஒரு விஷயத்துல எடுப்பீங்க அது மூலமாக வீடு மனை சொத்துக்கள் கிடைக்கும் ஒரு குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க நாலாம் இடம் இல்லையா நாலுனா வீடு மனை சொத்துக்கள் ஆரோக்கியம் அம்மா இவங்க எல்லாருக்கும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே கொடுத்துருவார் பதினொன்றாம் இடங்கிறது லாபத்தை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது ஒரு மனிதனுடைய ஆசையே பதினொன்னுதான் எத்தனையோ பேர் வந்து நம்ம குழந்தைகளுக்காக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற முடியாம இருப்போம் அப்போ இதெல்லாம் ஒரு வாய்ப்பா எடுத்துட்டு உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு உண்டான விஷயத்தை இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுனா மூத்த சகோதரர்கள் மூலமாக கூட உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதே போல பதினெட்டாம் தேதி வரைக்கும் இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தாலும் அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாருங்க செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் வீட்டுல கேதுவோடு இருக்கார் அஞ்சு குடையவர் குழந்தை குலதெய்வம் தொழில் உங்களுடைய கர்மா உங்களுடைய பதவி இதெல்லாம் சொல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் கேதுவா சேர்ந்து உட்கார்ந்து இருக்கார் கேதுன்னா ஞானம்னு அர்த்தங்க கேது எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்துக்குண்டான ஞானத்தை வாரி வழங்கிட்டு போயிடுவார் அப்ப உங்களுக்கு அஞ்சு குடையவராக இருக்கக்கூடிய செவ்வாயோட கேது சேரும்போது உங்க குழந்தைகள் சார்ந்தது குடும்ப ஒற்றுமை சார்ந்தது குழந்தைமே தெரியலீங்க அப்படின்னாலும் கூட காமிச்சு கொடுத்துருவார் குழந்தைகளுக்கு உண்டான நிலைகள் என்ன குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றது அப்ப அவங்களுக்கு என்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எதாக இருந்தாலும் அதனுடைய ஞானத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது கேள்விக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதி அடுத்தது அவரே பத்தாம் மதி விதி மா அப்ப தொழில் ரீதியாக வளர்ச்சி ஒரு தொழில் மிஸ்டேக் பண்றீங்க ஏன் மிஸ்டேக் பண்றீங்க தொழில் ஓடல அப்ப என்ன காரணம் அப்ப அதற்குண்டான விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிருவார் அதே போல பாத்துட்டீங்க நல்ல தொழில் ஓடிட்டு இருந்தாலும் கூட இன்னும் வளர்ச்சியா இருக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார் ஆன்மீகம் இறை வழிபாடு ஞானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய்க்கு சரி இந்த மாதம் முழுவதும் இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் எங்க இருக்காரு அடுத்தது குரு குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரம் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்வர் குரு பயிற்சி கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இயற்கையாக இந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படிங்கறதா உண்மை இருப்பினும் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்கறதா எப்படி இந்த மாதம் எல்லாம் வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுமான அமைப்பெல்லாம் இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி சனியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இளரை சனி நம்ம சொல்றோம் இல்லைங்களா இளரை சனி இப்பதான் உங்களுக்கு கண்ட சனி அஷ்டம சனி இதெல்லாம் முடிஞ்சது இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் வரக்கூடிய பதிமூணாம் தேதிக்கு மேல ஆகிறார் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இதே நிலைதான் அப்போ உங்க ஜாதகத்துல பாத்துட்டீங்கன்னா சனி வக்ரமாக இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போவார் சனி வக்ரமாக இல்லைன்னா அதனுடைய தன்மைகள் எல்லாமே கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும் இப்ப சனி யாரு உங்களுக்கா இது தனி பதிவாவே நான் குடுக்குற ஒரு இப்ப சனிப்பயிற்சி சனி வகர பயிற்சி நம்ம பதிவு போடலாம் அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இவர் யாரு சனி யாரு ஏழு கொடுக்குறாரு அப்ப கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் சனி பகவான் சனி பகவான் உங்களுக்கு ஏழு குடையவர் அவர் பாருங்க இந்த மாதம் பகிரசினியாக போகிறார் இந்த மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்ரம் ஆகிறார் இது தனி பதிவா நம்ம ஒரு ராசிக்கு கொடுக்கலாம் இப்ப பாக்கும்பொழுது பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்ப இந்த பாவக கட்டங்கள் என்னென்ன ஏழு எட்டு புள்ளான விஷயத்தை யோகத்தை பண்ணி கொடுப்பார் அஹ் ஒரு சொந்தமா ஒரு தொழில் தொடங்குறது பார்ட்னர் போட்டு தொடங்குறது அதே போல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் திருமணம் சார்ந்தது ஒரு திடீர் வருமானங்கள் திடீர் இழப்புகள் இது எல்லாமே சனி பகவான் கொடுக்கக்கூடியது இந்த பிரிவில உங்களுக்கு அப்போ இது எல்லாமே உங்க ஜாதல வக்ரமாக இருந்தால் யோகத்தையும் வக்ரம் இல்லாம இருந்தால் யோகத்தை குறைவாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்புண்டு தனிப்பதிவா நம்ம பார்ப்போம் அதே போல சூரியன் சூரியன் தானே நம்ம சொல்லியிருக்கோம் முதல்லயே உங்களுடைய ராசிக்குள்ள பதினாறாம் தேதிக்கு மேல வரப்போகிறார் பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாரும் ஒரு சக்சஸ் ஆக போகுது புதனோட சேரும் பொழுது புதாத்திய யோகமாக வெளிப்பட போகுது புதாத்திய யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது கல்வி படிப்பு படிப்புக்கான ஒரு விஷயத்துக்கு அடுத்த கட்டம் அப்படிங்கிறது அந்த புதாத்திய யோகம் கொடுக்குது அப்ப உங்க ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான படிப்பு சார்ந்த விஷயங்கள் படிப்புக்குண்டான வேலை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே சக்சஸ் ஆகும் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காம இருக்கோ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்காம இருக்கோ அதெல்லாமே இந்த புதாத்திய யோகம் இருக்கும் பொழுது உங்க ஜாதத்துல வேலை மாற்றங்கள் இடம் மாற்றங்கள் தசாபுத்தி ரீதியாக இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க மாற்றும் பொழுது நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் ஆக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும் சூரியன் புதன் சேர்க்கை அடுத்தது படிக்கலாம் அல்லது யாருக்காவது படிக்கிறதுக்கு உதவி பண்ணலாம் அல்லது வந்து உங்களுக்கு உயர்கல்வி அல்லது படிச்சுக்கிட்டே இருக்கலாம் அதன் மூலமாக அறிவை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக உங்க ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி இனிமே நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்